வணக்கம். நம்ம இப்போ ACHIEVE அப்படிங்கிற வார்த்தையை வச்சு டென்சஸ் எழுதுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். I ACHIEVE, நான் சாதிக்கின்றேன். I am achieving, நான் சாதித்து கொண்டு இருக்கின்றேன். I have achieved, நான் சாதித்து விட்டேன். I have been achieving, நான் சாதித்து கொண்டு இருந்திருக்கின்றேன். கடந்த காலம் I achieved, நான் சாதித்தேன். I was achieving, நான் சாதித்து கொண்டிருந்தேன். I had achieved, நான் சாதித்து விட்டிருந்தேன். I had been achieving, நான் சாதித்து கொண்டே இருந்திருந்தேன். எதிர்காலம் I will ACHIEVE, நான் சாதிப்பேன். I will be achieving, நான் சாதித்து கொண்டிருப்பேன். I will have achieved, நான் சாதித்து விட்டிருப்பேன். I will have been achieving, நான் சாதித்து கொண்டே இருந்திருப்பேன். இதோடைய முதல் ஃபார்ம் ACHIEVE சாதிக்கின்றேன், அச்சீவ்ட் சாதித்தேன், அச்சீவ்ட் சாதித்து விட்டேன். நன்றி.